என்ன டிசம்பர் ஃபிஃப்டீன்த் திருமண நாள் கொண்டாடும் பிள்ளைகள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியமாக அவங்க ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறி என்ன நிம்மதியாக எதிர்பார்ப்பின்மையாக எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கணும். ஓகேவா? உலகம் முழுவதும் உள்ள பிள்ளைகள் இன்று கல்யாண நாள் கொண்டாடும் அருமையான பெறாத பிள்ளைகள், பெற்ற பிள்ளைகள், எங்கிருந்தோ Appatha Anbudan சேனலில் பார்க்குற பிள்ளைங்க, கமெண்ட்ஸில் நல்ல நல்ல விஷயங்கள் சொல்கிற பிள்ளைங்க. இங்கே பாருங்கள், குண்டு குண்டு குழி பணியாரம், எதுனாலும் ஒரு ஸ்வீட் செய்யணும், நேற்று என்ன பண்ணணும், வெள்ளைப்பணியாரம், தட்டை பயிறு, பாசி பயிறு, சுண்டக்கடலை மசாலா. நம்ம இன்று கண்ணனை ஆட்டி விடுவோமா? கண்ணனுக்கு என்னென்ன பாருங்க, கோல்டு காயின், அப்புறம் தேங்காய் பழ குடையிலே மஞ்சளும் பூவும். மூன்று நாளா திருக்கார்த்திகைக்கு சிவபெருமானுக்கு முருகனுக்கு மலைதோறும் குன்றுதோறும் தீபங்கள். சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஆடுக மயிலே ஆடுகவே, முருகனின் வாகனம் ஆடுகவே, ஆடுக மயிலே ஆடுகவே, ஆடுக மயிலே ஆடுகவே, ஆடுகவே ஆடுகவே. ஆடுக மயிலே ஆடுகவே, ஆடுக மயிலே ஆடுகவே. ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணவிற்கும் என்னம்மை தூய ஒரு பளிங்கு போல் என் உள்ளத்தினுள்ளே இரு பளிங்கு வாராது இட. சித்தி விநாயகனே சரணம் வர சித்தி விநாயகனே சரணம். கருணை கடலே கஜமுகனே இது தருணமே, ஒருமையாய் சரணடைந்தோம் சித்தி விநாயகனே சரணம். வர சித்தி விநாயகனே சரணம். இது என்ன, நம்ம வீட்டில் பச்சரிசியும் உளுந்தும் இருந்தால் ராத்திரி ஊற வச்சு காலையில் பட்டு போல் அரைச்சி எண்ணெயை காய வச்சு எண்ணெய்க்குள்ளே ஊற்றி எடுக்கலாம், வெல்லம் போட்டு. இல்லைன்னா நம்ம வீட்டில் மாவு இருக்குல்ல, அந்த மாவில் கொஞ்சம் மோந்து அதில் வெல்லம் தட்டி போட்டு, இல்லை சர்க்கரை போட்டு, ஏலக்காய் போட்டு, நம்ம இன்க்ளூடிங் நம்ம என்னென்ன இஷ்டம் அதில் என்னென்ன நம்ம விட்டமின் ஏற்றலாமோ ஏற்றலாம். அழகாக எண்ணெய் நல்லா சட்டி காயணும். குழியில் அரை அரை கப்பு தண்ணி ஊற்றி எண்ணெய் ஊற்றி மாவை ஊற்றி நல்லா மேலே வெந்தோடனே சூப்பராக எதுவுமே செஞ்சு பார்த்தீங்கன்னா இனிப்பு செட்டிநாட்டு கந்தரப்ப மாவில் குழிப்பணியாரம், இட்லி மாவில் குழிப்பணியாரம், தோசை மாவில் குழிப்பணியாரம். இது வந்து கேரளா நாட்டில் என்ன பண்ணுவாங்க, வெறும் பச்சரிசி வெல்லம் புளிப்புக்காக அந்த ஜவ்வு தன்மைக்காக வாழைப்பழம் போடுவாங்க. நம்ம வந்து மாவே புளிச்சிருது இல்லை, அதனால நம்ம எதுவும் போட வேண்டாம். ஓகே, நல்லா இருக்கா? இதில் வெள்ளையாக வேணும்னா ப கடலைப்பருப்பு, கடுகு உளுத்தம் பருப்பு, பச்சை மிளகாய் எல்லாம் தாளித்து கொட்டி நல்லா தக்காளி சட்னி, உளுந்தம்பருப்பு சட்னி வச்சா ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். ஓகேவா? மறுபடியும் இன்று திருமண நாள் காணும் பிள்ளைகள் அனைவருக்கும் Appatha Anbudan சேனலில் நீண்ட ஆயுளோட நல்லா வாழணும். ஓகேவா?